மாரி சீரியலில் இப்போ அட்டகாசமான அருமையான எபிசோட் வந்திருக்குனே சொல்லலாம். விசிஎன் சுத்தமாக போக மாட்டேது, பார்க்கவே கஷ்டமாக இருக்குன்னே சொல்லலாம். பார்க்குற எல்லாரும் லைக் பண்ணி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். நம்ம சூர்யா மாட்டுக்கு வந்து அந்த இடத்துல வந்து விசாரிக்கிறாங்க. தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம சூர்யா, இது எல்லாத்துக்கும் காரணம் மித்ரான்னு சொல்கிறீங்க, மித்ரா பின்னாடி இருக்கிறது யாருன்னு நீங்கள் இன்னும் கண்டுபிடிக்கவே இல்லை. நானும் ரெண்டு வருஷமாக வந்து கேட்டுட்டு கேட்டுட்டு போயிட்டே இருக்கேன், ஏன் என்னோட விஷயத்தை புரிஞ்சிக்கவே மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து கேட்கும்போது, சார் நீங்கள் பேசுகிறதெல்லாம் வந்து புரியாமல் இல்லை, தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்க, இப்போ புது அதிகாரி வரப்போகிறாங்க, அவங்க கண்டிப்பாக வந்து உங்கள் பிரச்சனையை எல்லாத்தையும் தீர்த்து வைப்பாங்கங்கிற மாதிரி சொல்கிறாங்க அங்கே இருக்கிறவங்களாம். சரி அடுத்த ஒரு வாரம் கழித்து நான் வந்து பார்க்குறேன்னு சொல்லிட்டு வேக வேகமாக சூர்யா மாட்டுக்கும் இப்போ வந்து போயிட்டுருக்காங்க. புது அதிகாரியாவது சூர்யாவோட விஷயத்தை எல்லாத்தையும் வந்து கண்டுபிடிக்கணும், மாரிக்கு சம்மந்தப்பட்டவங்க பின்னாடி இருக்கிறது யார் என்ன ஏதுன்னு தெள்ள தெளிவாக கண்டுபிடிக்கணுங்கிற மாதிரி அங்கேருந்து ஒரு ஃபைல் எடுத்து வரக்கூடிய அதிகாரி வந்து பார்க்கணுன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வச்சுக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் நம்ம தேவி அம்மா வந்து காட்டுறாங்க. அவங்க ஸ்கூலில் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. யாரோ ஒருத்தவங்க வந்து ஏதோ எழுதிட்டு வரல போல இருக்கு. ஒன்றா ஒருத்தவங்க வந்து நீ வந்து வேணும்னே வந்து எழுதிட்டு வராமல் எழுதிட்டு வந்ததாக போய் சொல்லிட்டு அந்த நோட்டை வீட்டில் இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கியான்னு சொல்லி திட்டிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. இதை பார்த்தோன்னு வந்து தேவி அம்மாவுக்கு சுத்தமாக பிடிக்கல. நீ உண்மையிலே எழுதுனியா? ஆமாம் நான் எழுதினேன், ஆனால் என்ன பண்ணுறது, நான் தான் வீட்டில் வச்சுட்டு வந்துட்டேனே, அதனால தான் என்னை திட்டுறாங்க. அப்படியா, சரி நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லி பென்சிலை வந்து எடுத்துக்கிறாங்க. அந்த இடத்துல எடுத்துட்டு ஒரு இடத்துல வந்து வைக்கிறாங்க போல இருக்குது. வேற லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். கரெக்டாக வராங்க. வந்தோன்னே வந்து ஒருத்தவங்க வந்து உட்காடுறாங்க. யார் பார்த்த வேலை இது எல்லாம் அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே சுற்றி இருக்கிறவங்களாம் தேவியம்மா தேவியம்மாங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. ஓ, உன் ஃப்ரெண்டை வந்து சொன்னதுனால நீ இப்படி பண்ணியிருக்கியா, நல்ல கெட்டிக்காரத்தனமான பொண்ணாக இருப்பேன்னு பார்த்தா இப்படியெல்லாம் சேட்டை பண்ணிகிட்டு இருக்கியா, நான் உன்னை சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வா நான் உன்னை ஒரு இடத்துக்கு கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லிட்டு வேக வேகமாக போகிறாங்க. துர்கா வந்து காட்டுறாங்க. துர்கா வந்து கிளம்பிட்டு இருக்காங்க போல இருக்கு, வேலை பார்க்குற இடத்துக்கு போகலான் இருக்காங்க. அப்போன்னு பார்த்து அவங்க அம்மா வந்து சந்தோஷமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. கூட இருக்கிற ரெண்டு தங்கச்சியும் வந்து ஒருத்தவங்க படிக்கிறதுக்காக வெளியில் போகிறாங்க, இன்னொருத்தவங்க வேலைக்காக வந்து போடுறாங்க. உடனே வந்து குந்தவைகிட்ட மட்டும் நான் போயிட்டு வரேன்க்காங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அவங்க அம்மா வந்து கடுப்பாயிட்டாங்க. ஏன் உனக்கு துர்கா வந்து நல்லபடியாக உன்னை பார்த்துக்கலையா, உன்னை படிக்க வச்சது எல்லாமே வந்து துர்கா காசில் தான் தெரியுமா, முதல்ல துர்காட்ட எதுவும் சொல்ல மாட்டேங்கிற, எங்களுக்கு அக்கானா அது குந்தவை அக்கா மட்டும்தான், துர்காலாம் வந்து கிடையவே கிடையாது, நீ வேணா நினச்சிக்கன்னு சொல்லிட்டு அவங்க மாட்டுக்கு போகிறாங்க. மணிமேகலை பற்றியும் பற்றியும் நமக்கு தான் நல்லாவே தெரியுமேம்மா, விடுமா இதெல்லாம் ஒரு விஷயமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப நீங்கள் என்ன என்னென்னமோ ரெடி பண்ணிட்டு இருக்கீங்க, நீ வீட்டுக்கு வர வரைக்கும் எங்களுக்கு போர் அடிக்கும்ல, எங்களால் முடிஞ்சது இந்த வீட்டு வாடகை வீட்டு செலவுக்கு மட்டும் நான் கொடுத்தா மற்றபடி நீ குடும்பத்தை பார்த்துக்க உனக்கு ஈஸியாக இருக்கும்ல. ஓ உங்களுக்கு போர் அடிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு இது மாதிரி வந்து வேலை பார்க்கலாம்னு முடிவு பண்ணிட்டீங்களா, சரி அது உங்கள் தனிப்பட்ட விருப்பம், நான் எதுவும் தலையிடலை. இங்கே வந்தோன்னே வந்து அக்காவுக்கு வந்து சூப்பரான ஒரு மாப்பிள்ளையை வந்து பார்த்து கல்யாணம் பண்ணுறது தான் எனக்கான முதல் வேலையே அப்படின்னு சொல்லி சூப்பராக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல வேலைக்கு போகலான்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. சூர்யா ஒரு பக்கம் வந்து அவங்க ஃப்ரெண்டுக்கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இந்த ஏலத்தில் கண்டிப்பாக நம்ம ஜெயிச்சே ஆகணும், அதுக்காக நான் என்ன வேணாலும் செய்வேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல.
ஒரு பக்கம் மாசா வந்து வராங்க, இந்த ஏலத்தை எடுத்துடலான்னு சொல்லிட்டு சூர்யா வந்து அந்த இடத்துக்கு வரப்ப இன்னொருத்தவங்க வந்து வராங்க. சூர்யாவோட எதிரி ரமேஷ்னு ஒருத்தவங்க. சூர்யா இந்த இடத்த எனக்காக வந்து விட்டு கொடுத்துரு, நான் உனக்கு என்ன அமௌண்ட் வந்து கோட் பண்ணுறேனோ அதை உனக்கு அப்படியே நான் திருப்பி கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லும்போது பவ்யமாக எனக்கு பிஸ்னஸ் சரியாக போக மாட்டேங்குது, எனக்கு இந்த ஏலத்தை விட்டு கொடுத்தேன்னா சூர்யா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தேன்னா கண்டிப்பாக நான் விட்டு கொடுத்துருப்பேன். எப்படி எப்படி நீ ஏலத்தில் வந்து எடுப்பியா, நான் ஏலத்தில் எடுக்காமல் இருக்கிறதுக்கு எனக்கு அஞ்சு ரூபா பத்து ரூபா சேர்த்து கொடுப்பியா? ஏய் நான் சொன்னது கோடி. ஆ இருக்கட்டும், என்கிட்ட என்னமோ பணம் இல்லாமலாம் இல்லை, நான் எவ்வளோ பெரிய பிஸ்னஸ் மேன்னு உனக்கே தெரியும் அப்படின்னு சொல்லும்போது இந்த ஏலம் எத்தனை கோடியாக இருந்தாலும் பரவாயில்ல, கம்பெனியாக தான் இது மாறப்போகுது, இப்பயே வந்து சொல்கிறேன் அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே தெரிஞ்சுக்க ரமேஷ்ன்னு சொன்னோன்னே அதையும் தான் பார்க்கலான்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து ஏலத்துக்காக வந்து உட்காடுறாங்க. என்ன பாஸ் ஒன்றும் புரியல, ஜெயிக்கணுமா, அப்படியே வந்து விட்டு கொடுத்துடலாமே, ஏன்னா பதினாறு கம்பெனி நம்மக்கிட்ட இருக்குது, அப்படி இருக்க சுச்சுவேஷனில் எதுக்கு பாஸ் இப்படியெல்லாம் வந்து போராடிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, ஏய் இதெல்லாம் சொன்னால் உனக்கெல்லாம் புரியாது, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஏலத்தில் வந்து உட்காடுறாங்க. ஒரு ரூபா ரெண்டு ரூபாங்கிற மாதிரி ஆரம்பிக்கிறாங்க. அப்புறம் அஞ்சு கோடி கிட்ட வரைக்கும் வந்துடுது. ரமேஷ் வந்து பதினஞ்சுங்கிட்ட வந்து சொன்னோன்னே அப்படியே வந்து சிரிக்கிறாங்க சூர்யாவை பார்த்து. நிச்சயம் இதெல்லாம் பதினஞ்சு ரூபாய்க்கு மேலெல்லாம் யாருமே கேட்க மாட்டாங்க, நீ ஒரு பிஸ்னஸ் மேன், நீ என்கிட்ட தோத்துட்ட பத்தியா அப்படின்னு சொல்லும்போது மூணாவது தரங்கிற மாதிரி சொல்கிறதுக்குள்ள சூர்யா வந்து இருபத்தஞ்சுங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. என்னடா அது பதினாறு பதினேழுன்னு சொன்னால் கூட யாரும் கேட்க மாட்டாங்க, இவர் என்ன இருபத்தஞ்சுங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. சார் இது உங்கள் கோவத்தை காட்ட வேண்டிய நேரம் இல்லை, இருபத்தஞ்சு ரூபானா எத்தனை வருஷம் ஆகும் தெரியுமா போட்ட காசை எடுக்கிறதுக்கு, தயவு செஞ்சு கேட்டுறாதீங்கன்னு எனக்கும் தெரியும், வேறு என்ன பண்ணுறது, சூர்யா முன்னாடி தோற்று போயிட்டேனே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு மூணு தரங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. நீ போய் வந்து அமௌண்ட்டு இதெல்லாம் வந்து செட்டில் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல துர்கா வந்து அவங்க இடத்துக்கு வந்து வேலை பார்க்குற இடத்துக்கு வந்து வந்துட்டாங்க. வந்தோன்னே வந்து நீங்கள் இதுக்கு முன்னாடி வரைக்கும் எப்படி இருந்தீங்கன்னு தெரில, இன்னிலேருந்து இது என்னோட கண்ட்ரோலில் இருக்கிற இடம், நீங்கள் எல்லாம் பொறுப்பாக வந்து வேலை பார்க்கணும், யாரை கண்டும் வந்து பயப்படக்கூடாது, எப்பேற்பட்ட ஃபோன் கால் வந்தாலும் நீங்கள் வந்து அதெல்லாம் வந்து நினைக்கக்கூடாது, நம்ம கடமையில் யாரும் வந்து தலையிட்டாலும் அவங்க விஷயத்தில் வந்து தலையிடாமல் நம்மளோட கடமை என்னையோ அதை மட்டும்தான் செய்யணுங்கிற மாதிரி சொன்னோன்னே மேலதாளத்தோடு வந்து வரவேற்கிறாங்க. நம்ம துர்காவுக்கு இந்த விஷயம் வந்து ரொம்பவே வந்து பிடிச்சிருக்கு போல இருக்குது. அந்த இடத்துல அப்படியே வந்து நம்ம தேவி அம்மாவை ஒருத்தவங்க வந்து கூட்டிகிட்டு வந்து போகிறாங்க பிரின்ஸ்பால் கிட்ட. அவங்க வந்து நடந்த விஷயத்தெல்லாம் வந்து சொல்கிறாங்க. இப்பயே வந்து உங்கள் அப்பா கிட்ட சொல்லியே ஆகணும், உங்கள் அப்பாவோட ஃபோன் நம்பர் கொடுங்கிற மாதிரி சொன்னோன்னே உடனே வந்து யோசிக்கிறாங்க. சரி இதுதான் என்னோடய ஃபோன் நம்பர் அப்படின்னு சொல்லும்போது அப்பாவுக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க நம்ம சூர்யாவுக்கு. சூர்யா சார் இங்கே உடனே வாங்க, எதுவாக இருந்தாலும் இங்கே வாங்க, நாங்கள் உங்ககிட்ட வந்து சொல்ல வேண்டியது இருக்குது. சரி வரோங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. பாஸ் எனக்கு இது ரொம்பவே வந்து பிடிக்கும் பாஸ், டெய்லி எனக்கு ரெண்டு ரெண்டு கொடுப்பீங்களா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து மிட்டாய் வந்து கேட்குறாங்க. என்னப்பா கம்பெனியே வாங்கிட்டோம் மிட்டாய் கம்பெனியே நீங்களான்னு கேட்குற, டெய்லி ரெண்டு பாக்ஸே வேணான்னு எடுத்துகிட்டு போயா அப்படின்னு சொன்னோன்னே சரி பாஸ் ரொம்பவே சந்தோஷங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சொல்லிட்டு இருக்காங்க. சூர்யாவோட அசிஸ்டன்ட் இப்போ எங்கே போகிறீங்க தெரில, நம்ம தேவி இருக்காங்களே, ஆமாம் குட்டி முதலாளியம்மா அவங்க இருக்கிற இடத்துக்கு வந்து இப்போ போகணுமா, ஃபோன் பண்ணி கூப்பிட்ருக்காங்க அப்படின்னு சொன்னோன்னே சரி வாங்க போகலான்னு சொல்லிட்டு காரில் ஏறி போயிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். பார்ப்போம் என்ன நடக்க போகுதுன்னு.